ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். பூ கடையில் ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ அவனை கொண்டு வந்து ஒரு பட்டாசு கடையில், ஒரு வெடி கடையில் உட்கார வச்சிடறானுங்க. ஒரு வெடி கூட விற்கலையாம். என்னடான்னு பார்த்தா 10 நிமிஷத்துக்கு ஒருக்க வாளியில் தண்ணியை பிடிச்சிக்கிட்டு பட்டாசு மேலே தெளிச்சிக்கிட்டு இருந்திருக்கான், பூக்கடையில் தெளிக்கிற மாதிரி. So the moral of the story is, எவனை எங்கே உட்கார வைக்கணுமோ அவனை அங்கங்கே கரெக்டாக உட்கார வச்சிங்கன்னா.
ஒரு டவுட் சார்.
கேளுங்க சபாபதி.
ஒரு பூக்கடையில் வேலை பார்க்குறவனை கொண்டு வந்து பட்டாசு கடையில் வச்சா எப்படி வியாபாரம் நாசமாக போகுதோ, அதே மாதிரி ஒரு நடிகரை கொண்டு வந்து அரசியல்வாதியாக உட்கார வச்சா நாடு நாசமாக போகாதா?
நண்பா, கூத்தாடிங்கிற பேரில் காடு மழை வெயில் பனி இரவு பகல்னு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவும் பார்க்காம கடுமையாக உழைச்சி பல போராட்டங்களுக்கு பிறகு ஸ்டாருங்கிற ஒரு அந்தஸ்தை அடைஞ்சு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, போஸ்டர்னு பல மீடியாக்களில் முகமே தெரியாத பல பேருடைய பாராட்டுகளுக்கும் சாபங்களுக்கும் ஆளாகி சம்பாதிக்கிற பல கோடி ரூபாயில் ஒவ்வொரு கோடிக்கும் 31,12,500 ரூபா வரி பணமாக அரசாங்கத்துக்கு நியாயமாக செலுத்தி அந்த வரி பணத்தால் மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நல்லது செஞ்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு நடிகரும் விருப்பப்பட்ட அரசியலுக்கு வர 100% தகுதியானவங்க. ஸோ ஒரு நேர்மையான, தைரியமான, பொறுப்புள்ள, சுயநலமற்ற, சமூக அக்கறையுள்ள நடிகர்களை கொண்டு வந்து அரசியல்வாதியை உட்கார வச்சா இந்த நாடு நாசமாக போகுமான்னா சத்தியமாக போகாது. ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஓகே.